என்ன சாமி, என்னப்பா வேணும்?
சூப்பரா கபடி. டேய் டேய், காலை எதுக்குடா அப்படி எடுவிட்டவள? அட பாவி.
பார்க்க நல்ல நல்ல பள்ளி மாதிரி இருந்துகிட்டு நீ என்னடா ஆட்டுற, என்னடா ஆட்டுற நீ? ஆளு மண்டையும் சைஸ்.
டேய் கொஞ்சம் ஆ
அடா, ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கும் போது காலை விரிக்கிற, காலை கொண்டுகிட்டு இதுல வந்து மிதிக்க வர்ற நீ எல்லாம் எப்பத்தால தின்ற?
ஏடா டேய் டேய் மடப்பல, கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருந்தா உள்ள கால் மாட்டி இருக்கு மேடா.
நல்லா
அக்கா அக்கா சுனியை விடுக்கா,
என்னத்தை விட துணியை விடுறான்னு சொல்றா, அதை விட்டு போட்டு துணி நீ ஆளு மண்டை என்னடா முடியுது?
சுனியை விடுக்கா நீ. ஆமாங்க, துணி துணி துணி. ஆமாங்க
என்ன ஒரு பக்கம் போடலாம், நீ என்னடா நாலாம் பக்கம் போட்டு வந்துரு.
அக்கா நீங்க வேற ஒண்ணும் இல்ல, கபடி பிளேயரு. கபடி அவர்தான் ப்ரோ கபடியில விளையாடுறாப்ல.
யாரு? எங்க வா
ஆமாங்க.
Pro kabaddi player,
ஏப்பா, நீ என்ன பிளேயரு?
புறா போறா போறா கபடி பிள்ளை போறா போறா
என்ன போறோம் போறோவா பிராவாடா?
pro kabaddi player.
புறா கபடி பிளேயருங்க.
ஓ, நீங்க கபடி பிளேயரா?
ஆமா, தமிழகத்தே தலை சிறந்த வீரர்ல நான் தான்.
யாரு யாரு நீயா?
ஆமா,
உன் தலையே நல்லா இல்ல, நீ தலை சிறந்த வீரனா?
என் தம்பி மந்திரியோட சேனலுக்கு அப்புறம் பெரிய பிளேயரா நான் தாங்க.
யார் நீங்களா?
ஆமா,
எங்க கபடியில போய் நீங்க என்ன பண்ணீங்க? அப்படி என்னென்ன ஜெயிச்சிருக்கீங்க?
பூரா கண்ணி எல்லாருமே பெரிய கப்பு தான் வாங்கியிருப்பாங்க.
என்ன கப்பு?
நான் வாங்கின பேர் ஈசந்திர கப்பு தான் வாங்கி வச்சிருக்கேன் வீட்டுல.
அது உனக்கு பெரிய கப்பாடா?
ஆமா, அந்த கப்பு என்ன மேத்துக்கு நான் வாங்கி வச்சேன் என்ன செய்ய?
ஏன் கக்கூசு கழுவுற கப்பு இல்லையா? என்ன மைத்துக்கா? டேய், இந்த பார்த்து மரியாதையா பேசணும். என்கிட்ட வாயை விடும் போது பார்த்து பத்துக்குவமா பேசிக்க, இல்லைன்னு வச்சுக்கவேன் மாமனை வாங்கின கப்பையெல்லாம் கிழிச்சு முடி வைப்பறேன் நானு.
இங்க பாருங்க.
குச்சு குச்சு உன்னைய மாதிரி எனக்கும் பண்ண தெரியும், ஆனா நான் ஏன் பண்ணல?
ஏன் வரல?
அகட்டினோம்னா பாவாடை கிழிஞ்சு போயிருமேன்னு பேசாம நிக்கிறேன்.
அதுக்கு ஒரு டெய்லர் வச்சிருக்கேன் பாரு, அந்த மாதிரி வக்கனா வீட்டு கருப்புசாமி டெய்லர் மிஷின் வச்சிருக்கேன்.
டேய், இந்த என்னடா எத ஓ வாய நீ தைக்க சொல்ற?
நல்லா தப்பியான் உருன்னு போட்டு.
இரு. ஏன் வந்தம்மா ஒரு பொம்பளை
எனக்கு குச்சு குச்சு.
போன குச்சு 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 குச்சுன்னுக்கிட்டு. ஆமா, நீங்க யாரு? கபடி பிளேயரா?
ஆமாங்க, இங்க நான் மேட்ச் ஆடலாம் வந்திருக்கேன்.
இங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என்னப்பா
நான் ஒரு டீம் உருவாக்கி இருக்கேன்ல.
யாரு நீங்களா?
ஆமா, நான் தான்.
நான் யாருன்னு தெரியுமா?
நீங்க யாருங்க?
நீங்க வந்து ஆண்கள் விளையாடுற கபடி பிளேயரு.
ஆ
இதே கபடி பிளேயர்ல பெண்கள் விளையாடுவோம் பாரு, அந்த மாதிரி பிளேயரு நானு.
ஆ அப்படிங்களா?
என்கிட்ட நீ மோதிக்கிட்டு கை காலை ஓடி வாங்கி போயிடாத.
ஏங்க உங்க டீமை வர சொல்லுங்க.
என்ன
இப்ப என் டீமை நான் வர சொல்றேன் பாருங்க.
உன் டீமை நீ முத கூப்பிடுறா.
டேய் அடே ஊன் பேரு வாங்கடா. என் டீம் பூரா இறங்கி வாங்கடா.
ஏய் போடா நீ, நான் வரலடா நீ.
ஐயோ சனுவை கெடுக்க வந்து. அடே உங்க பூல்ல பூரா வாங்கடா
அது பசங்க பசங்களை கூப்பிடுறா.
தம்பி. கபடி என் டீமுக்கு வரானு பேர் வேமா வாங்கடா மேல ஓடியாங்கடா நாலு பேரு.
வாடா வாங்கடா வாங்கடா வாங்கடா.
வாங்கடா வாங்க ப்ரோ.
ஏன் ஐயா ஐயா
ஊரே வர்றீங்க. டேய் டேய் டேய். அப்ப டீமை பிரிடா, டீமை பிரிடா, டீமை பிரிடா. ஏமா ஓ டீமை பாதி பிரிமா.
ஏன் ஏன் டீம் என் டீம்ல ஒரு நாலு பேர் வாங்கடா.
ஆமாப்பா. டேய் பொம்பளை வேமா போக கூடாது, பொட்டை பறிக்க முடியல. பொழந்துடி பொழந்து போகடா
வாங்கடா. இன்னொரு ஆள் வாடா.
போகடா. அங்கிட்டு நாலு பேர்.
வாங்கடா வாங்கடா.
ஆமா இங்கிட்டு நாலு பேர் இல்லங்கடா.
ஆ, நான் எக்ஸ்ட்ரா ஒன்று அழகரை சேர்த்துக்கிறேன்.
யாரா அழகரை சேர்த்துக்கம்மா.
அழகரை
டேய் கருப்பு நீ வாடா அங்கிட்டு. டேய் மரியாதையா வாடா, பெட்டிக்காரனாய் பொழந்துடு வாடா. வாங்க ப்ரோ ப்ளீஸ் கம்.
என்ன பண்ணணும்? இந்த அக்கா இந்த அக்காவை என்ன பண்ணணும்?
இந்த அக்காவை நக்கிடா முண்டை. டேய் டேய் அம்பேர் பேர்ல வாங்கடா. ஆ நாலு பேர் வேற சேர்ந்துங்க.
என் டீமை பத்தியா?
உங்க டீம் ரெடியா?
அடியே காரம் சிறுசு, ஆளுதான் சிறுசு, காரம் பெருசா இருக்கும்.
ஆ ஆ அப்படியா?
எங்க கிட்ட நீ மோதி வாங்கி கட்டிக்கிட்டு போயிடாத.
ஆ இப்ப ஏன் டீம் பாரு.
என் டீமை பத்தியா?
ஆமா.
நில்லுங்கடா வரிசையா.
சார் சார் ஒரு ஆள் பேரு சொல்லுங்க சார். பேரு உங்க உங்க டீம் பேரு,
ஆ வாங்க பேரு. எங்க எங்க டீம் பேரு மங்கிஸ்தான் டீம்.
உங்க டீம் பேரு என்ன? என்னப்பா என்னாச்சு?
மங்கிஸ்தானு. ஆமா
எங்க டீம் பேரு மங்கி சங்கி டீம்.
மங்கி சங்கியா?
ஆமா.
ஆஹா நல்ல டீமா இருக்கே.
ஒவ்வொரு ஆள் பேரு நம்பர் எல்லாம் சொல்லுங்க.
பேரா? ஆதார் அட்டை, சிலிண்டரு, ரேஷன் கார்டு எல்லாம் பேத்தி சொல்லிட்டு போங்கடா.
டேய் டேய், என் டீம் ஆளோட பேரை நான் சொல்லுவேன்.
ஆ
உன் டீம்ல உள்ளவங்க ஆளு பேரை நீ சொல்லணும்.
நான் சொல்றேன் பாருங்க.
நான் சொல்லவா? முத இரு, முத நான் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ சக்கு ஓரமா போடா.
இவன் பேரு சக்கு, ஓரமா போடா. இவன் பேர் மக்கு, இவன் பேர் குக்கு, இவன் பேர் சுக்கு, இவன் பேர் தான் நக்கு.
ஆ ஓரமா போடா. சரி சரி. நல்லா நக்குவே பழக்க.
நல்ல நக்கு நக்குன்னு.
அதான்டா உன் நாக்கா பார்த்தா தெரியுதுடா. அடே நம்ம டீம் போறாங்க வாடா. இவன் பேரு மண்டை போடா.
டேய் தொண்டை
இவன் பேரு தொண்டை. இவன் பேரு அஞ்சு.
அஞ்சு.
இவன் பேரு குஞ்சு.
டேய் அப்ப ஓன் பேர் என்ன?
இவன் பேரு என் பேரு வந்து என் பேரு வந்து நிம்ம என் பேர் நிமிந்து அடிக்கிற நீலமகன்.
என்னடா யோசிக்கிற? என் பேரு குனிச்சு கொடுக்குற குருவமா?
இவர் பேரு வந்து சைடு குத்து சந்தனா.
அப்ப என் பேர் இந்த தண்டி. அப்ப இந்த தண்டி.
எந்த நீடினா எம்ப பெருசுனா. அடே கருப்பு வாடா.
சார் முத வாம படுக்கணும் சார்.
ஆமாங்க ப்ரோ.
சுத்தி வாங்க சார். நான் கபடி பாட்டு பாடுறேன் சார். ஆஞ்ச் பூஞ்ச் ஆஞ்ச் பூஞ்ச். கபடி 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 கபடி. என்னடா எடுவிட்ட முடியும்?
டேய் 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 உள்ள சட்டி போடலடா முண்டை.
சார் சார் நீங்க ஓடும் போது உங்க உங்க டவுசர்கள் பள்ளி தவுது சார்.
பள்ளி தவுதா பாத்து எடுத்து வாயில வச்சுக்கடா பள்ளிய. போடாவே ஆடுறாவே.
ஆ, இப்ப யார் முதல் ரைடு வரா? யார் வரா?
மொத ரைடு மொத ரைடுனா நாங்க வர மாட்டோம்.
ஆ, என் டீம்ல இருந்து அவரை நக்க அனுப்புறேன்.
நக்க அனுப்புறீங்களா?
ஆமா.
டேய் மண்டை நில்றா ஒழுங்கா. உங்க டீம்ல
ஏய் போடா.
சார் என்ன பண்ணணுங்க சார்? இந்த அக்கா
இந்த அக்காவை சர
இங்க வா, இங்க வா.
இந்த அக்கா தானே எனக்கு கூப்பிட்டாங்க.
ஏய் ஏய் இங்க வாடா. என்ன கேட்ட அவன்கிட்ட போய்?
என்ன பண்ண
அங்க போய் அவனை மண்டி ஓட்டு. இந்த இந்த முட்டாப்பழ
அந்த வேலை எனக்கு சேர்த்து ஒரு சொல்லி கொடுங்க, செஞ்சுக்கிறேன்
ஏய் அவன்கிட்ட இல்லடா செய்யறதுக்கு.
நல்லா செய்வியா அதெல்லாம்.
சார். இந்த அக்கா தானே எனக்கு கூப்பிட்டாங்க.
சார்
ஆமாங்க.
அவங்க எனக்கு வார்ம் அப் சொல்லி கொடுத்தாதான் நான் அவங்ககிட்ட ரைடு வருவேன்.
அப்படியா?
அப்ப அந்த அக்கா என் கை வார்ம் அப் சொல்லி கொடுக்க சொல்லுங்க.
சார் மிஸ்டர் நக்கு இங்க வாங்க. நீங்க முத கபடி கபடின்னு பாடிக்கிட்டு போகணும்.
அடே வாமா. அடே
அவனை போய் தொட்டன்னா ஓடி வந்துடணும்.
அவங்க பிடிச்சு போட்டு அக்கா அவங்க பிடிச்சு போட்டு என் கை கால் உடஞ்சி என்ன பண்றது?
ஆ
ஆனா வார்ம் அப் சொல்லி கொடுங்க, வார்ம் அப் சொல்லி கொடுங்க
நான் பாத்துக்கிறேன் சாமி. இங்க வர்றா.
வாங்கடா வாங்கடா வாங்கடா, இல்லங்கடா. டீம் பாம்பு பண்ணுங்கடா. அடே முட்டை தோசைக்கு பிறந்தவங்களா வாங்கடா.
சார். அவங்களுக்கு தெரியாதான், நீங்க எனக்கு சொல்லி தரீங்களா வார்ம் அப்?
வாமாப்பா.
ஆமா சார்,
டேய் நீ நல்லா வாய் போடுறா சொல்லி தர மாட்டா.
வார்ம் அப் சொல்லித்தாங்க சார். அந்த மாதிரி போங்க சார். சொல்லுங்க சார்.
என்னங்க வாமாப்பு மொத மொத உட்கார்ந்து எத்திருக்கணும்டா.
வார்ம் அப் வார்ம் அப் ம் உட்காந்து எந்திரிக்கணுமா?
உட்கார்றா உட்காரு, காலை அப்படி விரிடா.
ஆ விரிக்கணுமா சார்?
ஆமாடா விரிச்சு உட்கார்றா.
ஆ எப்படி?
அப்படி இப்படி உட்கார்றா.
ஆ
என்னடா மூத்திர சைஸா கசிதடா ஒரு மாதிரிய.
வேணா பிடிச்சு குடுறா.
டேய் அடுத்து செய்டா.
ஆ எப்படி?
நீட்டுறா கைய.
இப்படியா சார்?
இப்படிதான்டா.
ஆ இப்படியா சார்?
அடுத்து இங்கிட்டு நீட்டுறா, இங்கிட்டு நீட்டுறா, ஒவ்வொரு பக்கம் நீட்டுறா.
ஆ
வர மாட்டேதா?
ஆ
மொத்த காக்காளுக்கு மாத்திரை எடுக்க மாட்டான்டா.
சார் சொல்லுங்க சார் வேமா.
அதான் தாண்டா.
ஆ
அப்புறம் இப்படி செய்டா.
இப்படியா சார்?
செய்யடா.
இப்படியா
இப்படிதான்டா. உனக்கு இன்னும் மொட்டி போட தெரியலடா.
சார்? பேண்ட் டைட்டா இருக்கு சார். உங்க டவுசர் கழட்டி கொடுக்குறீங்களா
ஆ ஏன்டா அவசரவா? அதான்டா உள்ள நான் எதுவும் போடாம இருக்கேன்டா.
சார்? வாமப்படுத்ததெல்லாம் போதும் சார், மேட்ச் ஆரம்பிங்க, டைம் ஆச்சு.
ஆமாங்க. ஏங்க ரைடு வர சொல்லுங்க.
ஆமா நீங்க போதும் சார். அவங்க ரைடு வந்து ராசி இல்லை, நீங்க ரைடு வாங்க சார்.
நான் வர்றேங்க.
ஆ
சார்? அப்ப நீங்க ஒரு ஆளு, நாங்க எல்லா பேரும் ரெண்டு டீம் சேர்ந்துக்கிறோம். உங்க ரெண்டு டீம் சேர்ந்து.
டேய் இல்ல இல்ல நீ வா என் பக்கம். அவன் ரைடு வரட்டும். வாடா நீ.
ஆ சரி.
எனக்கு வேற கால் எடுக்குதாடா.
அட நீ வாடா, வாடா.
நான் தான் வரணுமா? இல்ல நான் வரல. இல்ல தம்பி பாடுறா இன்னைக்கு. வரேன்டா.
முகரைய பாரு, ரைடு அவுட் ஆயிட்டு வந்துரு, எடுவிட்டு வேற. ஏண்டா நம்ம டீமை கேவலப்படுத்தி விட்டியாடா.
ஏண்டா டேய், ஏண்டா கேமோட லீடர், ஆடத்தோட லீடரே நீ தான். நீயே என்னடா பயந்துக்கிட்டு ஓடுற?
போடா போடா, அவனை போய் தூக்கிட்டு வாடா, போ போடா.
ஏன்டா ஏன்
ப்ரோ? ரைடரை விட்டு ப்ரோ ப்ரோ உங்க டீம்ல இருந்து ஒரு ஆளை வர சொல்லுங்க ப்ரோ.
எங்க டீம்ல இருந்து முதல்ல நான் வரேன்டா.
தொட்ட உடனே தொட்ட உடனே
நீ செத்துற நீ. அதாவது எங்க டீம்ல இருந்து முதல்ல நான் ரைடு வர்றேன் இன்னைக்கு. மாமன் நீ இருடா. என்னன்னு சொல்லி வரணும்?
நாங்க நாங்க அப்படி இப்படி நாங்க
ஆ வர வரவா? என்ன சாமி, என்னப்பா வேணும்?
சூப்பரா கபடி.
அக்கா பாலு.
இங்க பால் வராது, ரத்தம் தாண்டி வர்றோம்.
அப்ப ராங் நம்பர் எட்டு நம்பர் மாத்தி போட்டீங்க.
இதுக்கு தாண்டா கபடி கபடி வச்சிருக்காமே. டேய்
ஏங்க உண்மைக்கே சொல்றீங்க, நான் ஊர்ல வறுத்தாடு மச்சு தெரிஞ்ச முண்டை கபடி பிளேயர் சொல்லி போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன என்னங்க? ஏன் இந்தாண்டா பொய் சொல்லிட்டு நீ ஊருக்குள்ள வந்து என்னடா பண்ணி தர்ற?
ஆமாங்க, எதுக்கு அந்த இந்த கபடி வேஷம் போட்டு வந்தேனா உண்மைக்கே சொல்றீங்க.
எதுக்குங்க? ஆ
ஏன்னா இந்த வீரன் சரைக்கு அடிச்சு பிடிச்சி சாகுற ஆளுக்கு பூரா இன்னைக்கு மதிப்பு வந்துருச்சு.
கண்டிப்பா
இன்னைக்கு கபடி விளையாடுற ஒரு நல்ல மனிதனுக்கு இது கிடையாது.
கண்டிப்பா.
உண்மைக்கே சொல்றேன், கபடி விளையாண்டு பாசத்துக்கு மரியாதை கூறிய நமது ஊர் அருகாமையில மந்திரியோட சேர்ந்த ஜெகன் எனது அன்பு தம்பி, அவர் தவறு போயிட்டாப்புல. ஏன்னா கபடி விளையாடுறப்ப இறந்துட்டதுனால ஒரு ஆள் ஒரு உதவி பண்ணலை. ஏன்னா ஜல்லிக்கட்டுல மாடு குத்தி சாரு, அவனுக்கு ஒரு உதவி பண்ண மாட்டேன்றாங்க.
இல்லை, அது யூடியூப் எடுக்கும் போது நீ சொன்னது நல்ல விஷயம்தான்.
ஆமா,
அவங்க குடும்பத்துக்கும் அவங்களுடைய பிள்ளை குட்டிக்கும் அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கும் எல்லாரும் உதவி பண்ணணும்னு சொல்ல வர்ற கண்டிப்பான முறையில.
கண்டிப்பான முறையில். ஏன்னா இன்னைக்கு குடிச்சிட்டு சாகரியா அவனுக்கு பூரா நீ சாரா குடிச்சு சாரவனுக்கு பூரா மதிப்பு.
அவங்க எல்லாம் சாகட்டுன்னு விட்டுறணும்.
ஆமா,
இந்த வீரமரணம் அடைகிறாங்க பாரு, அவங்க குடும்பத்துக்கு நம்ம நல்லது பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பான முறையில பணம் இருக்கிறாலும் கொடுத்து உதவுங்க.
கண்டிப்பாங்க, உண்மையில சூப்பருங்க நீ.
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம். கை தட்டினா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
அதனால நீங்க வந்து நல்லா ஆடுவீன்னு கேள்விப்பட்டேன்.
அதனால யாரு நானா?
நீங்க தான் எனக்கு
உன்னை யாரோ தப்பா சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்க.
எனக்கு அந்த அளவுக்கு ஆட தெரியாது. ஏன்னா உங்கள்கிட்ட நிக்கிற தகுதி கூட எனக்கு கிடையாது. ஏன்னா ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நான் ஆடுறேன், முடிஞ்ச அளவுக்கு.
சரியா, நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது.
டேய் டேய் டேய்
வாங்க.
ஆ
நேடா பயந்தாங்கோலி டேய்
என்னடா பயந்தவங்கன்ற?
டேய் முண்டப்பால டேய், உன்னை எவ்வளவு கம்பீரமா சொல்லி வச்சிருக்கேன், இங்க வந்து நிக்கிற தகுதி கூட கிடையாதுன்றா.
சரி ஏடா உண்மைக்கே சொல்றேன் அழகரு, நானா கலைத்துறைக்கு வந்து எட்டு வருஷம் தான் ஆகுது.
சரி,
அந்த அக்கா கலைத்துறைக்கு வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு தெரியுமா?
அதுக்கு நீங்க சூ
சூ
ஏய் சூ வா, பாடுங்க நீங்க.
வந்தா ஆடுறா முண்டப்பால.
ஆமாங்க, அதனால ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு ஆடி பாடி மக்களை சந்தோஷப்படுத்த காரணத்தினால அடி சீவி சினுக்கடுத்து சிங்கார பொட்டு வைத்து
ஆ அதனால கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அடி சீவி சிலுக்கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி வாமா
அடிவாமா
அடி நீ வாமா
அட நீ வா வாமா.
என்னம்மா என்ன ஏய்க்கிற, எட்டுக்கா மோட்டிய பேசுற,
என்னம்மா என்ன கேட்கிற?
எட்டுக்கா மோட்டிய பேசுற.
ஆ ஆ ஆ ஊரெல்லாம் உன் பாட்டை தான் உள்ளத்தை மீட்டுது. நாள் எல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை சூட்டுது. ஊரெல்லாம் உன் பாட்டை தான் உள்ளத்தை மீட்டுது. நாள் எல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை சூட்டுது. நீ எல்லால் தெய்வம் வேறுது, நீ என்னை சேரும் நாள் எது? ஓ ஊரெல்லாம் உன் பாட்டை தான் உள்ளத்தை மீட்டது. நாள் எல்லாம் உன் பார்வைதான் உள்ளத்தை சூட்டுது. உன் பெயர் உச்சரிக்கும் உள்ளம் நித்தமும் தத்தளிக்கும். உன் பெயர் உச்சரிக்கும் உள்ளம் நித்தமும் தத்தளிக்கும். இங்கு நீ இல்லாத வாழ்வுமே தேனில் தாளம் தான். என் மனம் உன் வசமே, கண்ணில் என்றும் உன் சொப்பனமே. விழி காணும் காட்சியாவும் உள் வண்ண கோலம்தான். ஆளும் வீதிகள் போலே ஆடும் நினைவுகள் கோடி, ஆடும் நினைவுகள் நாளும் பாடும் உனதருள் தேடி. இந்த பிறப்பிலும் எந்த பிறப்பில் என் உயிர் உன்னை சேரும். ஊரெல்லாம் உன் பாட்டை தான் உள்ளத்தை மீட்டது. நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை சூட்டுது. சென்றது கண்ணுறக்கம்,
நெஞ்சில் நின்றது உன் மயக்கம். சென்றது கண்ணுறக்கம், நெஞ்சில் நின்றது உன் மயக்கம். இங்கு நீவதேது தேவதே உந்த ஞாபகம். உன்னிடம் சொல்வதற்கே எண்ணம் ஒன்றளவூர் இருக்கு, அதை நீயும் கேட்க நானும் சொல் ஏது வாசகம். பாத சுவடுகள் போகும் பாதை அறிந்திங்கு நானும் கூட வருகின்ற போதும் கூட மறுப்போதோ நீயும். உள்ள கதவினை உள்ள திறந்து நெஞ்சில் இடம் தர வேண்டும். ஊரெல்லாம் பாட்டித்தான் உள்ளத்தை மீட்டது, நாளெல்லாமும் பார்வைதான் இன்பத்தை சூட்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறுது, நீ என்னை சேரும் நாளிது. ஓ ஊரெல்லாம் பாட்டித்தான் உள்ளத்தை மீட்டது, நாளெல்லாம் பார்வைதான் இன்பத்தை சூட்டுது.
கருப்பசாமி சொல்லுங்க மாப்பிள்ள வராங்க.